அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஸ்ரீதேவி மேடம் வந்து வெள்ளி பிரேஸ்லெட் வந்து நம்மகிட்ட வாங்கியிருந்தாங்க. அதை வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்குமே நாங்கள் அப்படி பண்ணதில்லை. சரி, அவங்க ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால அவங்களுக்காக 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் வந்து போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த வீடியோலேயே தங்கத்தில் வர அரை பவுனில் வர லேடிஸ் பிரேஸ்லெட்லேருந்து 1.5 பவுனில் வரைக்கும் இருக்கிற லேடிஸ் பிரேஸ்லெட் எல்லாம் கோல்டில் இருக்கிறதையும் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி காட்டினது வெள்ளி பிரேஸ்லெட்டு, இது வந்து கோல்டு 916 ZTM 22 carat BS hallmark 4 gram 130 milli. இது வாங்கினீங்க அப்படின்னா செய்கூலி கிடையாது. அதே மாதிரி வேஸ்டேஜ் வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், அரை பவுன்லேருந்து 1.5 பவுன் வரைக்கும் இருக்கிற பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இது வரைக்கும் வெள்ளி தாலி செயின் தான் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். பல கஸ்டமர் வெள்ளி தாலி செயின் நெக்லஸ் ஆரம் இப்போ செஞ்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட் டைமாக வெள்ளியில் பிரேஸ்லெட் செஞ்சுருக்கோம். வெள்ளியில் 92.5 ரெடியாகவே இருக்குது. அதுக்கு 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு வந்து கொடுக்குறோம். பட் இதே வீடியோலேயே கோல்டையும் காட்டுறோம். இது வந்து கோல்டு, அது வந்து சில்வர். உங்களுக்கு கோல்டு வேணாலும் நீங்கள் நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். சில்வர் வேணாலும் ரெடியாகவே இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பவுன் இது. நெக்ஸ்ட் வந்து 8 கிராம் 240 மில்லி, ஒரு பவுன் 240 மில்லி. எதுக்கு ஒரே வீடியோவில் நாங்கள் ரெண்டையும் காட்டுறோம் அப்படின்னா, பல சப்ஸ்கிரைபர் வந்து கன்ஃபியூஷன் ஆகிக்கிறாங்க. கோல்டில் இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் வெளியில் செஞ்சு தரீங்களா அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகிக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். வெள்ளி தாலி செயின் செய்கிறேங்க. நெக்லஸ் ஆரம் 92.5 இருக்குது, அது வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ அடுத்து பிரேஸ்லெட் ஆரம்பிச்சிருக்கோங்க. பிரேஸ்லெட் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். வெள்ளி பிரேஸ்லெட்டு ஃபஸ்ட் டைமாக நம்ம 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு வந்து கொடுக்குறேங்க. அதுதான் இந்த வீடியோ ஆரம்பத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டினேன். இது வந்து கோல்டு. இப்போ நீங்கள் இது வந்து வாங்குறீங்க அப்படின்னா 8 கிராம் 140 மில்லி உங்களுக்கு வந்து செய்கூலி கிடையாது. சேதாரம் வந்து ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான் நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு. கோல்டு வேணாலும் கோல்டு வாங்கிக்க, அதுவும் கம்மி விலைக்கு தான் கொடுக்குறோம். உங்களுக்கு வெள்ளி வேணாலும் வெள்ளி நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 8 கிராம் 140 மில்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாம் காட்டுறேன். கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். எது பிடிக்குதோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. ஒவ்வொரு டைமும் நான் உங்கள்கிட்ட கேட்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டேங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. 10,000 சப்ஸ்கிரைபர் நெருங்க போகிறோம். இது எல்லாமே உங்களோட ஆதரவுனால தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம். 6 கிராம் 20 மில்லி முக்கால் பவுன் பிரேஸ்லெட்டு, கோல்டு பிரேஸ்லெட்.
நீங்கள் மற்ற நகை கேட்டிங்கன்னா சில்வர் தோடு வந்து கேட்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க நம்மக்கிட்ட. இப்போ வெள்ளியில் நாங்கள் செய்கிறது வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடுறது, செயின், நெக்லஸ், ஆரம். இப்போ பிரேஸ்லெட் செஞ்சுருக்கோம். பிரேஸ்லெட்டு இனி ரெடியாக இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பிரேஸ்லெட் வந்து நீங்கள் வாங்கிட்டு அதை வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு கொடுக்கறதுக்கு ஒரு 3லேருந்து 5 நாள் ஆகும். நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. இது வந்து கோல்டு. நாங்கள் ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு நகையை உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கலெக்ஷன் பாருங்கள், 6 கிராம் 80 மில்லி. இதில் வந்து நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க. ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப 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 ஃபினிஷிங் பக்காவாக நாங்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு செஞ்சு தரோம். ரெடியாகவே இருக்குது. நீங்கள் ஆர்டர் கொடுத்தா வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரெடியாக இருக்குது. கோல்டு எல்லாம் ரெடியாக இருக்குது. 12 கிராம் 100 மில்லி. இது பாருங்கள், ஃபுல்லாக கேஸ்டிங் தான். 12 கிராம் 100 மில்லி. நெக்ஸ்ட் பிரேஸ்லெட்டு 6 gram 200 milli. இதுலேயே வெயிட் இருக்குது. நீங்கள் என்ன வெயிட் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிருங்க. வெயிட்டோடு அனுப்பிச்சி விட்டா தான் நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்ல முடியும். அதே மாதிரி யூடியூப் கமெண்ட்ஸில் ப்ரைஸ் கேட்குறீங்க. ப்ரைஸ் வந்து யூடியூப் கமெண்ட்ஸில் கண்டிப்பாக நாங்கள் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா 5/9/2025. இன்றைக்கி நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் என்றைக்கோ ஒரு நாள் பார்க்குறப்ப அன்றைக்கி ரேட்டுக்கு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஸோ எது பிடிக்குதோ வெயிட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் மொபைல் நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி எங்களுக்கு ஒரு இமேஜஸ் அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹோல்சேல் வேஸ்டேஜில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். செய்கூலி கிடையாது. அது இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபரும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு எங்களை கூப்பிட்றவங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரோடும் நாங்கள் சொல்கிறோங்க. நீங்கள் உடனே வந்து வாங்கிக்கலாம். யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்குது. கான்டாக்டில் வந்து எங்கள் கான்டாக்ட் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி எது உங்களுக்கு பிடிக்குதோ ப்ரைஸ் கேளுங்க. உங்களுக்கு நாங்கள் ப்ரைஸ் சொல்கிறோங்க. வீடியோவில் கண்டிப்பாக ப்ரைஸ் சொல்ல முடியாது. 8 கிராம் 90 மில்லி. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது 4 கிராம் 150 மில்லி. அரை பவுன் தான். அரை பவுனுக்கே லேடிஸ் பிரேஸ்லெட் இருக்குது. 4 கிராம் 150 மில்லி. எல்லாமே A1 quality மட்டும்தாங்க. 916 ZDM 22 carat BIS hallmark, 916 hallmark, எல்லாமே 916 ஹால்மார்க் மட்டும்தான் நாம் சேல் பண்ணுறோம். இதுலேயே பாருங்கள், ஹால்மார்க் எல்லா டீட்டெயில்ஸும் இதுலேயே இருக்குது. ஹால்மார்க் இருக்குது. நெக்ஸ்ட் மாடல் 12 கிராம் 60 மில்லி. 12 கிராம்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல கெட்டியாகவே வரும். கேஸ்டிங்னாலே கெட்டி தான், நல்லா கெட்டியாகவே வரும். அதேமாதிரி கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் மாற்றுற ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் நம்மக்கிட்ட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி ஜுவல்ஸ் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை இஎம்ஐயாக நீங்கள் உங்கள் பேங்க்கில் மாற்றிக்கலாம். அந்த ஆப்ஷன் நாங்கள் பண்ணித்தரோம். கிரெடிட் கார்டு ஹோல்டர்ஸ்க்கு இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வந்து மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 8 கிராம் 20 மில்லி.
இது எல்லாமே இப்போ காட்டினதெல்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க, நேரில் வாங்க, நம்ம ஷாப்புக்கு வாங்க. நம்ம ஷாப் வந்து சேலத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இருக்குது, நகைக்கடை வீதியில் இருக்குது. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்குறோம். நம்ம நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுற யூடியூப் சப்ஸ்கிரைபருக்கு ஸ்பெஷல் ஆஃபர் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். டெய்லி ஸ்டேட்டஸில் நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஸ்டேட்டஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு கூட அடுத்தடுத்த இதை என்ன நகை வேணுமோ நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்காவது வேணுனாலும் நீங்கள் நம்ம கடையை ரெஃபர் பண்ணலாம். தொடர்ந்து நமக்கு வீடியோ ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் வெள்ளி பிரேஸ்லெட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. வெள்ளி பிரேஸ்லெட் 3 layer gold plated polish வந்து ரெடியாகவும் இருக்குது. அதனால தான் ஒரே வீடியோவில் தங்கத்தையும் காட்டுறேன், வெள்ளியும் காட்டுறேன். எங்கள் நோக்கம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வெள்ளி வாங்கிக்கோங்க, அடுத்து தங்கம் வாங்கணுங்கிறதுக்காக தான். இல்லை உங்களுக்கு தங்கம் தான் வேணும்னாலும் ஃபஸ்ட்டு நீங்கள் தங்கம் நம்மக்கிட்ட வாங்கினாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாமே கம்மி விலைக்கே இருக்குது. வாங்க, நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குங்கிறது வீடியோ மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி வெள்ளி பிரேஸ்லெட் வேணாலும் நம்ம நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். பாருங்கள், வெள்ளி பிரேஸ்லெட்டு இது. ஒரே வீடியோவில் வெள்ளியை பற்றி சொல்லியிருக்கேன், கோல்டை பற்றி சொல்லியிருக்கேன். வெள்ளி பிரேஸ்லெட்டும் இருக்குது, கோல்டு பிரேஸ்லெட்டும் இது வரைக்கும் நான் கலெக்ஷன் காட்டியிருக்கேன், ரெடியாக இருக்குது. தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் நேம் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். வேறு எந்த டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோங்க. ரொம்ப நன்றிங்க. Thank you.